ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பால் எப்போவுமே வீட்டில் இருக்கும். இன்றைக்கி ஃப்ரிட்ஜில் பால் இருக்குன்னு நினச்சா பார்த்தா இல்லாமல் இருந்தது. சரி, இருக்கிறத வச்சு லெமன் டீ போட்டு கொடுத்துடலான்னுக்காக லெமன் டீ போட்டாச்சு. நீ டியூஷன் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் தம்பியை பால் வாங்கிட்டு வர சொல்லணும். 3 நாளாகவே நல்லா தடுவம் பிடிச்சி காய்ச்சலும் இருக்குது. அதனால தான் குரல் மாறி இருக்குது. முடியலைன்னு படுத்திருந்தால் யார் சமைச்சு கொடுப்பான்றக்காக சரி எழுந்திரிச்சு சமைச்சு கொடுக்கலாமேன்னு சாம்பார் முட்டைக்கோஸ் பொரியலும் வச்சாச்சு. காலையிலக்கு தோசை ஊற்றி கொடுத்தேன். அதுக்கு தான் சேர்த்தே சாம்பார் வச்சுட்டேன். என்னால் முடியல, அதனால எதுக்கு தனித்தனியாக சட்னி இதுன்னு ரெடி பண்ணிகிட்டு இருக்கணும், சேர்த்தே சாம்பாரை வச்சாச்சு. இந்த சேனல் வந்து இந்த கொரோனா டயத்தில் ஆரம்பித்தது தாங்க. அப்போ சும்மா தானே இருக்கும் அப்படின்றக்காக ஒரு சேனல் ஆரம்பிப்போம்னு ஆரம்பித்தது தான். அப்போ டயத்தில் எப்படியாவது ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண மாட்டோமான்னு எதிர்பார்த்தேன். கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்துக்கிட்ட காணதுக்கப்புறம் தான் 1000 சப்ஸ்கிரைபரே நெருங்கினேன். எனக்கு சிறு தொழில் இருக்குங்க. நான் வந்து இதை வச்சு தான் நான் வேலை பார்க்கணும், இந்த வீடியோ போட்டு சம்பாதிக்கணுன்ற நினப்பில் போடலை. அந்த டயத்தில் ஆரம்பித்த சேனலை எதுக்கு விடுவானேன்றக்காக தான் நான் டெய்லி ஒரு வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கேன். ஷார்ட்ஸ் போட ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் அந்த 1000 சப்ஸ்கிரைபரே நான் ரீச் பண்ண மாதிரி இருந்துச்சு. இப்போ இது அதனால எனக்கு ஒரு ஆசை வந்துருச்சு. இதை விட முடியாமல் நம்ம எப்படியா அந்த எல்லா பேரும் இந்த சில்வர் பட்டன் வாங்கிட்டு வந்து காமிக்கிறாங்க, அது மாதிரி நம்மளும் ஒரு பட்டன் வாங்கணுன்றதுக்காக தான் நான் இந்த யூடியூப்பை வந்து விடாமல் போடணும்னு முயற்சி பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன். என்னால் முடிஞ்ச ஒரு சிறு தொழிலையும் பார்த்துக்கிட்டு இந்த வீட்டு வேலையும் பார்த்துட்டு ஒரு சின்ன சின்ன அப்பப்போ கொஞ்சம் வீடியோ எடுத்தும் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். இதனால தான் நான் சம்பாரிச்சிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை கோளாறுலலாம் அந்த வீடியோவுக்கு வரலை. நானும் எப்படியாவது ஒரு சில்வர் பட்டன் வாங்கணும் அப்படின்னு ஒரு நினப்பில் தான் இந்த வீடியோ போடுறேன். இதை பற்றி என்ன விவரம் எதுவுமே எனக்கு தெரியல. முதல்ல ஆரம்பத்துலலாம் எடிட் பண்ணக்கூட எனக்கு தெரியாது. என் மகள் தான் எடிட் பண்ணி கொடுக்கும். அப்போல்லாம் வீடியோ போடுறது ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ நானே இதை கற்றுக்கிட்டேன். எடிட் பண்ணி போடுறது வைக்கிறது எல்லாத்தையும் கற்றுக்கிட்டதுனால தான் அப்போ டெய்லி ஒன்று ஒன்றா போட ஆரம்பித்தது நான். அப்போ வந்து என் மகள் எப்போ லீவில் வருதோ அப்போ தான் அந்த எடிட் பண்ணுறது, இந்த போட்டு வர்றது, வீடியோ எடுக்கிறதெல்லாம் இருக்கும். அப்போ இடையில நானாக அதை எல்லாமே கற்றுக்கிடணும் எப்படின்னு பார்க்கணும் அப்படின்றக்காக தான் அதை பார்த்தேன். அப்புறம் தான் நான் டெய்லி ஒவ்வொரு வீடியோவாக நானாக போட ஆரம்பித்தது. எங்கள் வீட்டில் இந்த வீடியோ போடுறது அவங்களுக்கு பிடிக்காது. அதனால தான் அவங்க போடாத வேணாம், அது ஒரு வேலையாக இருக்குது, செய்கிற வேலையை விட்டு போட்டு இதை ஒரு வேலையாக எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு தெரியாமல் தான் இந்த வீடியோ எடுத்து அப்பப்போ இந்த சமைக்கிறதை தான் போடுவேன். எனக்கு மற்ற கண்டென்ட் வீடியோ அந்த வீடியோலாம் காமிப்பாங்க. நமக்கு அதெல்லாம் தெரியவும் செய்யாது, அதெல்லாம் நமக்கு பிடிக்கவும் செய்யாது. அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச சமையலை தான் நான் செய்கிறத நான் போடுறேன். நான் வந்து இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பார்க்க பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் தொடர்ந்து. எனக்கு வீடியோவில் ஃபேஸ் காமிச்சு போடுறது இந்த மாதிரிலாம் நான் போடுறதுல எனக்கு விருப்பம் இல்லை. சரி, எனக்கு தெரிஞ்ச சமையல் இந்த மாதிரி மட்டும் அதிகமாக சமையலை தான் நான் காமிச்சிருப்பேன். வேறு இந்த மாதிரி வீடியோ நான் போட்டதில்லை. வெளியில் போனாலும் இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறது எனக்கு அதுவுமே விருப்பம் இருக்காது, பிடிக்காது. எனக்கு சங்கடமாக ஒரு கூச்சமாக இருக்கும், அதனால் எடுக்க மாட்டேன். இந்த போகிற இடத்துக்குள்ளெல்லாம் வீடியோ எடுக்கிறது வைக்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்காது. அந்த மாதிரி எடுத்தால் அந்த மாதிரி நம்ம சேனலில் வந்திருந்தால் என் பையன் எடுத்தால் தான் நான் போடுவேன் எடிட் பண்ணி, நான் எடுக்கவே மாட்டேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் தொடர்ந்து நமக்கு.